என்ன காரணத்துக்காக எடப்பாடி அவர்கள் வந்து டெல்லி பயணம் மேற்கொண்டாரு? பிரைம் மினிஸ்டர் எதுக்கு பார்க்கணும்? அமித்ஷா அவர்கள் எதுக்கு பார்க்கணும்? இது எது சம்பந்தமா சார்? அவர் செங்கோட்டையன் அவர்களோட அந்த 10 நாள் கெடு முடிஞ்சிருச்சு. ஆனாலும் வந்து நேத்து வந்து செங்கோட்டையன் அவர்கள் இல்லத்துல எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து ஒரு ஆலோசனை ஏற்படுத்தியிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன சார் நடக்க போகுது அதிமுகல?
அமித்ஷா மற்றும் பல அதிமுக தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி டெல்லியில் சந்தித்தது வெற்றிகரமாகத்தான் இருந்தது. அவர் சந்தோஷமாக இருக்கிறார். செங்கோட்டையனை பற்றி அவர்கள் சொல்லிவிட்டார்கள், உள்கட்சி சட்டையில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்தாகிவிட்டது. செங்கோட்டையனை நான் வீட்டில் சந்திக்கவில்லை என்று உறுதிபட தெரிவித்து விட்டார் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியிடம். ஒரு பிரேக்கிங் நியூஸ் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, நாளை 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார் என்ற ஒரு வார்த்தை வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
சார், இப்படியே ஒரு மூத்த அமைச்சர்களையும் சரி எல்லாத்தையும் பகைச்சுக்கிட்டு அதிமுக என்ன சார் செய்ய போகுது?
எப்ப இப்போ திமுக காரன் ஆயிடுச்சு. இப்ப அதிமுக காரன் திமுக தானே போயிட்டு இருக்காங்க. திமுக இப்ப திமுக காரன் எங்க இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். திமுக உள்ள ஒத்துமை இல்லைங்களே. எல்லாத்த விட முக்கியமானது ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு பூண்டோடு எடுத்து அறிவே வெறிவேன் என்று சொன்னாரே, உக்காடுக்கே பெங் துங்கான்னு அமித்ஷா ஹிந்தியில சொன்னாரே, வேருடன் புடுங்கியது. அதற்கான ஆயத்தங்களை நேற்று செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். எப்ப இந்த முத்துராமலிங்க தேவருக்கு வந்துருச்சோ அந்த தேவரெல்லாம் அட்ராக்ட் பண்றோம்னு ஒரு எண்ணம் இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு பாருங்க அரவிந்த், முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு பாரத ரத்னா சூடு பிடிக்கும் சமயத்தில் முதலமைச்சர் வந்து இளையராஜாவுக்கு கொடுக்கணும்னு சொல்றார்.
yellowbench நேர் தமிழ் நேர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopal அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்?
நான் சௌக்கியமா இருக்கேன்.
கண்டிப்பா சார்.
எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் டெல்லி வந்தது பரபரப்பாக இருந்ததை தவிர பாரத ரத்னா சென்டர் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு இப்போ.
கண்டிப்பா சார். இல்ல சார், என்னோட கேள்வி அதான் சார், என்னோட முதல் கேள்வி அதுதான். என்ன காரணத்துக்காக எடப்பாடி அவர்கள் வந்து டெல்லி பயணம் மேற்கொண்டாரு? பிரைம் மினிஸ்டர் எதுக்கு பார்க்கணும்? அமித்ஷா அவர்கள் எதுக்கு பார்க்கணும்? இது எது சம்பந்தமா சார்? அவர் செங்கோட்டையன் அவர்களோட அந்த 10 நாள் கெடு முடிஞ்சிருச்சு. ஆனாலும் வந்து நேத்து வந்து செங்கோட்டையன் அவர்கள் இல்லத்துல எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து ஒரு ஆலோசனை ஏற்படுத்தியிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன சார் நடக்க போகுது அதிமுகல?
அமித்ஷா மற்றும் பல அதிமுக தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில் செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி டெல்லியில் சந்தித்தது வெற்றிகரமாகத்தான் இருந்தது. அவர் சந்தோஷமாக இருக்கிறார். செங்கோட்டையனை பற்றி அவர்கள் சொல்லிவிட்டார்கள், உள்கட்சி சட்டையில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்தாகிவிட்டது. செங்கோட்டையனை நான் வீட்டில் சந்திக்கவில்லை என்று உறுதிபட தெரிவித்து விட்டார் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியிடம். இதெல்லாம் விட்டுருங்க. ஒன்னே ஒண்ணுங்க, தமிழ்நாடு அரசியல் டெல்லியில சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஆமா.
இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு போனாரு. இப்ப பாருங்க, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கு அருகே இருக்கக்கூடிய KC Venugopal, Manik Thakur, Jothimani, Thirunavukkarasar, Vishnu Prasad போன்ற காங்கிரஸ் எம்பிக்கள் ராகுல் காந்தியுடைய காதை கடிக்கிறார்கள். விஜய்க்கு இருக்கக்கூடிய வரவேற்பை பார்த்தால் திமுகவிற்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது என்பதை பற்றி அது ஒரு செய்திகள் உலாவுகின்ற சமயத்தில் தாங்கள் குறிப்பிட்ட மாதிரி செங்கோட்டையனை பற்றி அதிமுகவோ பாஜகவோ அவ்வளவு முக்கியத்துவம் தரவில்லை. ஹீஸ் அனதர் ஓபிஎஸ்ங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்றாங்க. இப்ப செங்கோட்டையன் வந்துட்டு அப்புறம் அவர் இப்போ 10 நாள் ஆச்சு. ஒரு பிரேக்கிங் நியூஸ் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நாளை 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் வியாழக்கிழமை செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார் என்ற ஒரு வார்த்தை வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
அவ்வளவு ஆணித்தரமாவா சார்?
அப்படிதான் இங்க டெல்லியில அவங்க பார்த்துட்டு போனவங்கலாம் பேசுறாங்க.
சார், இப்படியே ஒரு மூத்த அமைச்சர்களையும் சரி எல்லாத்தையும் பகைச்சுக்கிட்டு அதிமுக என்ன சார் செய்ய போகுது?
எப்ப இப்போ திமுக காரன் ஆயிடுச்சு. இப்ப அதிமுக காரன் திமுக தானே போயிட்டு இருக்காங்க. திமுக இப்ப திமுக காரன் எங்க இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். திமுக உள்ள ஒத்துமை இல்லைங்களே. இப்போ அந்த மந்திரி சபையை எடுத்துங்க, இதையும் எடுத்துங்க, ஃபுல் ஆஃப் ADMK மென் தானே, பழைய ஆளுங்க தானே இருக்காங்க முன்னாடி இருந்தவங்கெல்லாம்.
ஆமா சார்.
என்னை பொறுத்த மட்டும் அரவிந்த், போக போக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு புது அதிமுகவை உருவாக்கி விட்டார். தேர்தலுக்கு பிறகு தன் கையில் தன்னுடைய ஆர்கனைசேஷனை கொண்டு வந்து விடுவார் என்ற சட்ட ரீதியாக ஆர்கனைசேஷன் அமைப்பு ரீதியாக வெற்றி பெற்ற எடப்பாடி பழனிசாமிக்கு நேற்று கண்டிப்பாக அமித்ஷா அவர்கள் தன்னுடைய மனம் விட்டு பேசியிருக்கிறார்கள் என்று தான் நான் கேள்விப்படுகிறேன். அதை தவிர சீட் ஷேரிங், பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள வருவது எல்லாத்த விட முக்கியமானது. ஒன்னே ஒன்று சொல்லணும்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு பூண்டோடு எடுத்து அறிவே வெறிவேன் என்று சொன்னாரே, உக்காடுக்கே பெங் துங்கான்னு அமித்ஷா ஹிந்தியில சொன்னாரே, வேருடன் புடுங்கி எறிவேன். அதற்கான ஆயத்தங்களை நேற்று செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். வேண்டுமென்றே சில சமூக ஊடகங்களில் சில பத்திரிகை அல்லாதவர்கள் பத்திரிகைக்காரர்கள் என்ற போர்வையில் ஏதாவது ஒரு ட்விட்டர்ல போட்டு விட்டுட்டு ஒரு கன்ஃபியூஷனை உருவாக்குறாங்க. அதை வச்சிருந்து முகமூடியார் எடப்பாடியார் அதெல்லாம் சொல்றதெல்லாம் ஒரு silly silly below the belt comment என்று தான் சிலர் கருதுகிறார்கள் அரவிந்த்.
சார் கண்டிப்பா சார். எடப்பாடி அவர்கள் வந்து நேற்று கூட்டத்துக்கு நேத்துக்கு முந்தா நேரத்துல ஒரு கூட்டத்துல வந்து பேசுறாரு, எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம், என்னோட தன்மானத்துக்காக நான் எதையும் நான் விட்டு கொடுக்க தயாரா இல்ல, கட்சியோட அந்த கட்சி பதவியோட எனக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதுக்கு என்ன சார், இதுக்கு பின்னாடி யார் சார், யாரை வச்சுட்டு இவர் பேசியிருப்பாரு?
திமுகவை மனதில் வைத்துக் கொண்டு செங்கோட்டையனை பற்றித்தான் பேசியிருப்பார் என்று யூகிக்க முடியும். காரணம், சமீப காலமாக அவருக்கு எதிரி செங்கோட்டையன் தான். எதிரி என்று சொல்லுவதை விட நண்பர் அல்லாதவர். எல்லாத்தையும் ஒண்ணு விட்டுருங்க அரவிந்த். 5 வருடங்களுக்கு முன்னதாக சசிகலா அம்மையாரை தங்களுடன் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் 1 மணி நேரம் பேசிய பிறகு 5 வருடத்திற்கு முன்னதாக எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் சொன்னார், 100க்கு 100% நான் சேர்த்துக்க மாட்டேன்னு அடிச்சார் போட்டு, ஒரு சிக்ஸர் பால் அடிச்சார் போட்டு. அது பிரதமரை சந்தித்த பிறகு. இப்ப பாருங்க, அமித்ஷாவை சந்திப்பதற்கு முன்னதாகவே அவர் பூர்வ பிடிக்கு போட்டு வந்துட்டாரு. அங்க அந்த ஒரு நெகோசியேஷன் அவர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டார் சென்னையில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. அப்படிதான் நம்ம ஒரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கலாமே தவிர, ஒரு விளக்கங்கள் புரிதல்களை கொடுக்க முடியுமே தவிர, yellowbench நேயர்களுக்கு அரவிந்த் மூலமாக சொல்லிக் கொள்வது, தமிழகத்திலிருந்து புறப்படுவதற்கு முன்னதாகவே அமித்ஷாவிற்கு விளக்கம் சொல்லிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆக மொத்தம் அந்த பேச்சில் இடமே இல்லை. ஒன்று. இரண்டாவது, தன்னிலை விளக்கம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு தன் சுயமரியாதை விட்டு கொடுக்க மாட்டார் அமித்ஷா முன்னதாக என்பது நம்பிக்கையாக சொல்ல முடியும். நான் எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட் பண்றோமோ அப்போஸ் பண்றோமோ, ஒரு அப்போசிஷன் லீடர் வந்து பார்க்கிறாருங்க டெல்லியில, it has significance. அதை தவிர இன்னும் ஒரு 4-5 மாதங்களில் தேர்தல் வர இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் மீது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐ எல்லாம் இருக்கிறது போக ஏன் சைலண்டா இருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு அமித்ஷா கிட்ட நம்ம எடப்பாடி பழனிசாமி. முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். எப்ப இந்த முத்துராமலிங்க தேவருக்கு வந்துருச்சோ அந்த தேவரெல்லாம் அட்ராக்ட் பண்றோம்னு ஒரு எண்ணம் இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு பாருங்க அரவிந்த், முத்துராமலிங்க தேவருக்கு ஒரு பாரத ரத்னா சூடு பிடிக்கும் சமயத்தில் முதலமைச்சர் வந்து இளையராஜாவுக்கு கொடுக்கணும்னு சொல்றாரு.
ஆக மொத்தம் பாரத ரத்னா பாலிடிக்ஸ் டெல்லியில வந்துருச்சு. நான் சொன்ன மாதிரி அதிமுக, பாமக, தேர்தல் சின்னம், இப்ப பாரத ரத்னா எல்லாமே டெல்லியில கூடுறது. It's meeting, ஒரு கன்வர்ஜென்ஸ். ஆனா பாரத ரத்னால சில சமயங்களில் உயிருடன் இருப்பவர்களுக்கு தருவது கிடையாது.
மோஸ்ட்லி இல்லை.
மோஸ்ட்லி இல்லை. எக்ஸெப்ஷன்ஸ் இருந்திருக்க கூடும். காரணம் அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு அவர் இருந்தார், நம்மிடம் இருந்தார். அதே மாதிரி இளையராஜாவுக்கு தர முடியும், யாரும் இல்லைன்னு சொல்லல. மதன் மோகன் மாளவியாவிற்கு எப்படி உத்தரப்பிரதேசத்தில் கொடுத்து நானாஜி தேஷ்முக் எல்லாம் கொடுத்து பண்ணாங்களோ அதே மாதிரி இளையராஜாவுக்கு கொடுக்கலாம். ஆனா இளையராஜாக்கு விட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் ஓட்டு வழியா பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு செல்வாக்கு இருக்கும்.
ஆமா.
அது எப்பவுமே ரிப்பப்ளிக் டே பேரேடு முடி ஜனவரி மாதம் தான் அறிவிப்பாங்க. அது தேர்தல் கமிட்டியில் இருந்தால் நல்லாயிடும். இப்போ இந்த ஒரு செல்வாக்கை போட்டு விட்டார். போதாத குறைக்கு மதுரை ஏர்போர்ட்டுக்கு முத்துராமலிங்க தேவர் ஏர்போர்ட் பேர் வைக்கணும்னு வேற சொல்லிட்டாரு. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு கண்டிஷன் வச்சுக்கிறத தவிர எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை பார்த்தால் சில முக்கியமான கோப்புகள் எடப்பாடி பழனிசாமி கையிடமிருந்து அமித்ஷாவிற்கு கொடுக்கப்பட்டது. அதில் 5 முக்கிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுடைய புகார்கள் இருப்பதாகத்தான், குற்றச்சாட்டு என்று சொல்லலாம், சார்ஜ் ஷீட் என்று சொல்லலாம். இருப்பினும் புகார் படிவத்தில் தேர்தல் சமயத்தில் இதை முடுக்கிவிட வேண்டும் என்றெல்லாம் கூட பேசியிருக்கிறார்கள். ஆனால் சட்டத்திற்கு ரீதியாக சட்டத்திற்கு விரோதமாக அமித்ஷா செயல்பட மாட்டார் என்பதும் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். காரணம், எல்லா கேஸையும் போய் கோர்ட்ல வச்சுட்டாங்க. இப்ப பாருங்க, சைவம் வைணவம் என்று நின்று கொண்டு பார்த்துன்னா 50 ரூபாய், நின்று கொண்டா 50 ரூபாய் சைவம் வைணவத்தை பத்தி பொன்முடி கேவலமாக பேசினாரு.
ஆமா.
4 மாதங்களாக கோர்ட்ல வந்து கேஸ் நடக்குது. இன்னைக்கு அவங்களுக்கு சீட்டு கொடுத்துட்டாரு டுடே. இந்த 4 மாசத்துல அவன் நாளைக்கு அவன் மந்திரி சபையில ஏத்துன்னு விடுவார் பாருங்க. இவர் கிளீன் சிட் கிடைச்சிடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா உடனே நாங்கள் வெற்றி வெற்றி. இப்ப செந்தில் பாலாஜி எப்படி இவங்க சுப்ரீம் கோர்ட் சொன்ன உடனே எடுத்துனாங்களோ அந்த மாதிரி இங்கேயும் எடுத்துடுவாங்க இந்த பொன்முடியும். ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமி சில திமுக தலைவர்கள் மீது புகார்களை அமித்ஷாவிடம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் yellowbench நேயர்களுக்கு பிரேக்கிங் செய்தியாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இது உண்மையான செய்தி, நிரூபிக்கப்பட்ட செய்தி. போதாத குறை.
திமுக அதான் சார், இப்ப திமுகவில் இருக்க ஒரு 5 தலைகள், ஒரு பெரிய தலைகள் வந்து போக போகுதுன்னு நீங்க சொல்ல வரீங்க.
ஆக மொத்தம் அரவிந்த், நம்முடைய ஒரு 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 முக்கியமான திருப்பம் என்ன என்று கேட்டால், அதிமுக தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறாது என்பதை எடப்பாடி பழனிசாமி விளக்கமாக சொல்லிவிட்டார். நம்ம அதையே அரைச்சமாவே அரைக்க வேண்டாம் அரவிந்த். நான் சொல்றேன், நம்ம விஜயை பற்றி கேட்டிருக்கிறார் அமித்ஷா.
ஓகே.
இவருடைய ஒரு எண்ண போக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூடிய சிறுபான்மை வாக்கை பிரித்தாலும் பல கட்சிகளுடைய வாக்குகளை பிரிப்பார் என்றும் சொல்லி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்பதையும் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் அவருடன் இருந்தவர்கள் என்னிடம் சொன்னார்கள். அதையும் தவிர இந்த போன டெலிகேஷன் அந்த எம்பிஸ் எம்எல்ஏஸ் தவிர எடப்பாடி பழனிசாமி உட்கார வச்சுட்டு அரை மணி நேரம் மனது விட்டு பேசியிருக்கிறார் அமித்ஷா. அதை ஹிந்தி மொழிபெயர்ப்பாளராக எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு உறவினர் தான் மும்பையிலிருந்து வந்து அவருக்கு மொழிபெயர்த்தார் என்று ஒரு செய்தி டெல்லியில் அமித்ஷா தரப்பிலிருந்து உலாவுகிறது. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்த்தால் Vijay is a major factor என்பதை அமித்ஷா மனதில் புரிந்து கொண்டிருக்கிறார். அதையும் தவிர ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் மாதிரி வச்சுக்கலாமா என்று கூட யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதையும் தவிர வரக்கூடிய 3-4 வாரங்களில் ஒரு மாதத்திற்குள்ளதாக தர்மேந்திர பிரதான், பியூஷ் கோயல், நிர்மலா சீதாராமன் போன்ற மூவர் குழு தமிழகத்திற்கு வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைவருடன் பேசி அமித்ஷாவிற்கும் நட்டாவிற்கும் தெரியப்படுத்த இருக்கிறார்கள். அந்த கமிட்டியை நாங்கள் போட போகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். இதற்கு உதவியாக எடப்பாடி பழனிசாமியினுடைய விஜயம் சக்சஸ்ஃபுல் ஆனதற்கு முக்கிய காரணமாக இருந்தது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். துணை ஜனாதிபதி என்ற பெரிய பதவியில் இருந்தாலும் தமிழக அரசியலில் ஊறியவர் சிபி ராதாகிருஷ்ணன்.
இல்ல சார், எந்த அடிப்படையில சொல்றீங்க சக்சஸ்ன்னு?
அவர் எந்த அடிப்படைனா நெகட்டிவிட்டி வரலீங்களே இது வரைக்கும் ஒன்றும் நெகட்டிவா ரெண்டு சைடுலையும் சொல்லலையே. அதை தவிர இன்னைக்கு காத்தால தான் அந்த போட்டோவே போட்டாங்க. நேற்று ராத்திரி போடவே இல்லை பாருங்க. நேற்று எந்த புகைப்படம் வரவே இல்லை தொலைக்காட்சி. இன்னைக்கு காத்தால தான் எடப்பாடி பழனிசாமியே ஒரு 9:30 மணிக்கு
இது ஃபேஸை கவர் பண்ணிட்டு கார்ல போற மாதிரி
அப்படி போன மாதிரி அந்த தமிழ்நாடு போலீஸ்காரங்க பண்ணது தாங்க இது, வேற ஒண்ணுமே இல்லை. தமிழக போலீஸ்காரர்கள் சில யூடியூப்காரர்களுக்கு அந்த புகைப்படத்தை எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கு அது தமிழ்நாடு போலீஸ்காரங்க தான் எடுத்திருக்கு சார். அது சிஐடிக்காரங்க.
எப்படி சார் இவ்வளவு ஆணித்தரமா சொல்றீங்க?
ஆமா, பின்ன அங்க இருந்தா 10 பேர்ல 4 பேர் போலீஸ்காரன் தான் நிற்கிறாங்க அதுல.
ஓ அப்படியா சார்.
அவங்க அதுல அவங்களுக்கு உள்ளேந்தும் செய்திகள் கிடைக்கின்றன, வெளியே முதலமைச்சருக்கு சொல்லுவதற்கு முன்னதாக director general of police, additional director general of police, inspector general of police இவங்களுக்கெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி டெல்லியில் இருக்கக்கூடிய சில தமிழக போலீஸ்காரர்கள் இந்த யூடியூப்காரங்களுக்கு சொல்லி விட்டுறாங்க, சோசியல் மீடியாவில் போடுன்னு சொல்லி. அதற்கு சில ஆதாரங்கள் இருக்கின்றன.
சார்
முகமூடியை போட்டுன்னு போறாருன்னுட்டு உடனே அவசர அவசரமா டிடிவி தினகரன் கூட முகமூடியாருங்கிறாரு. அதெல்லாம் ரொம்ப அனாவசியங்க, பிலோ the பெல்ட்டுங்க அதெல்லாம். இப்போ நாளைக்கு தும்ப வச்சா நீ ஆக்ஷன் தும்புறீங்க, உங்களுக்கு சளி பிடிச்சிருச்சுன்னு சொல்ல முடியுமா? இதெல்லாம் என்னங்க இது? அவர் வந்து அங்க மூஞ்சி தொடச்சிருந்தாரு, அவங்க ஒண்ணுக்கு போறாரு, ரெண்டுக்கு போறாரு. இதெல்லாம் this are all silly comments.
Sir, sir இது ஒரு முக்கியமான கொஸ்டின். anamalai அவர்களும் எடப்பாடி அவர்களும் எவ்வளவுக்கு எவ்வளவு மோதி கொண்டாங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், தமிழக மக்களுக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்களோட ரோட் ஷோவுக்கு வந்து தன்னெழுச்சியா போறாரு. என்ன சார் காரணமா இருக்கும்? அவரே போய் வந்து ரோட் ஷோல வந்து தன்னெழுச்சியா போய் anamalai அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாருல சார்.
மத்திய பாஜகவினுடைய அழுத்தம், BL Santhosh போன்றவருடைய அழுத்தம், அதையும் தவிர கண்டிப்பாக anamalai அவர்கள் தமிழகத்தில் பாஜகவை வளர்த்தார் என் மண் என் மக்கள் மூலமாக. எடப்பாடி பழனிசாமி வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரா 3 வருடம் இல்லையா என்பதையெல்லாம் நிரூபிக்கும் அளவிற்கு தன்னைத்தானே அவர் நன்றாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அல்லது சாதாரணமாகவோ என்னதோ சரியில்லை, ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனுக்கெல்லாம் ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்காரோ ஒரு சந்தேகம் கூட இருக்கு. இல்லாமல் டிடிவி தினகரன் ஓப்பனாக சொல்ல மாட்டார் பாருங்க. அண்ணாமலை இருந்தபோது பாஜக நல்லா இருந்து, நயினார் நாகேந்திரன் எனக்கு ஃப்ரெண்டு 30 வருஷமா அண்ணா ஒரே ஊருக்காரங்க ஒரே ஜாதிக்காரங்க, அது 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 வேற பிரச்சனை.
ஜாதி.
அப்படி பார்க்க போனீங்கன்னா anamalai அவர்கள் பாஜகவிற்காக நன்றாக செய்தார். ஆனால் இந்த நீல லேண்ட் டிஸ்பியூட்ல திமுக காரங்களை வேணும்னு கிளப்பி விட்டுட்டு அவருக்கு ஒரு அவப்பெயர் கொடுத்ததனால் அண்ணாமலைக்கு வேறு வழி இல்லாமல் எடப்பாடி பக்கம் போவதை தவிர அவருக்கு ஒரு there is no other alternate route for him.
ஆனா இன்னைக்கு டெல்லியில போய் வந்து பால் பண்ணைக்கு அவர் வந்து பால் உற்பத்திக்கு வந்து அவர் இந்த மாதிரி விண்ணப்பிச்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்றாருல சார். அந்த நிலத்தை நான் எதுக்கு நான் வாங்கியிருக்கேன்னா ஒரு பால் பண்ணைக்காக தான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சிம்பிளா பேசி முடிச்சிட்டார்ல சார் அதை.
ஆமாம், அது தன்னுடைய விளக்கத்தை கொடுத்து விட்டார். ஆனால் சோசியல் மீடியாவில் bjp காரங்களே அடிச்சுக்கிறாங்க போட்டு அவருக்கு எதிர்த்து, bjpயில் இருக்கவங்களே அவருக்கு எதிர்த்து இருக்காங்க. அதை விட என்ன பண்ற சொல்லுங்க. அவருக்கு ஆக மொத்தம் தண்ணீர் விளக்கம் கொடுத்த பிறகு anamalai தனக்கு தன்னுடைய பொசிஷனை கிளியர் பண்ணினுட்டார். அது மத்திய அரசாங்கத்திற்கும் மத்திய பாஜக தலைமைக்கும் சொல்லிவிட்டார். BL Santhosh அவருக்கு நெருக்கமாக இருக்கிறார் என்பதைத்தான் அது வலியுறுத்துகிறது அரவிந்த்.
கண்டிப்பா சார். சார் anamalai அவர்களோட நிறைய பேர் இப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்க, நிறைய பேர் வந்து பாஜகவிலே அவருக்கு வந்து எதிரிகள் இருக்காங்க. ஆனாலும் இளைஞர்கள் பட்டாளம் பூராமே இன்னைக்கு பாஜகவில் அவருக்கு சப்போர்ட் தான். இன்னைக்கு அவருமே வந்து தனியா நின்று போய் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சா கூட பாஜகவில் இருக்க முக்காவாசி இளைஞர்கள் அவருக்கு முன்னாடி தான் போவாங்களே தவிர பாஜகவில் இருக்க மாட்டாங்க. இது ஒரு நிதர்சனமான உண்மை.
இவ்வளவு அழுத்தங்கள் கொடுத்தும் அவர் ஏன் சார் இவ்வளவு அமைதியா இருக்காரு பாஜகவின் தலைவர்கள்? ஏன்னா ஒரு தலைமைக்கு தெரியாதா, நம்மளுக்கு தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய கட்சியை வளர்த்து விட்டுருக்காரு, இவருக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும். ஆனால் ஏன் சார் இப்படி அவரை டம்ப் பண்ணி வைக்கிறாங்க?
டம்ப் பண்ணு யார் சொன்னாங்க டம்ப் பண்ணான்னுட்டு? எங்க ஒன்னே ஒன்று சொல்றேன் அரவிந்த், 3 வருஷத்துக்கு மேல அவங்க கட்சியில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது. ஹெச் raja வச்சாங்க நடுவில் எடுத்துட்டார். இவர் லண்டன் படிக்கும்போது புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. அவர் ஏன் நிரந்தரம் செய்யவில்லை?
புரியுது.
இன்னொன்னு, யாழ்ப்பாணத்திற்கு பாஜக தலைமை anamalai யாழ்ப்பாணத்திற்கு அனுப்பியது as a president of Tamil Nadu BJP. லண்டனுக்கு அனுப்பியது படிப்பதற்காக, சில சுற்றுப்பயணங்கள் செய்வதற்காக. பல நாடுகளுக்கு போயிட்டு வந்தார், பல மாநிலங்களுக்கு போயிட்டு வந்தார். அவர் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டு வந்தார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய குழு நடக்கும் பொழுது யோகி ஆதித்யநாத் அரசியல் தீர்மானத்தை முன்மொழிந்த போது இதே anamalai தான் வழிமொழிந்தார். ஆக மொத்தம் முக்கிய பொசிஷன் கொடுத்துருக்காங்க. நடுவில் அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனால அவர் திமுக ஆளுங்க அப்படிலாம் சொல்லி பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அது இப்ப வெளியில வெடிக்குது, வேற ஒண்ணுமே இல்லை. அதற்கு சாதகமாக, அதற்கு எதிராகவோ சாதகமாகவோ anamalai வேற லேண்ட் வாங்கிட்டார். அவர் லேண்ட் வாங்கி ஓப்பனா சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனை இருந்திருக்கு. அதான் ஊழல்னு வந்துருச்சு பாருங்க. ஆக மொத்தம் இளைஞர்கள் பட்டாளம் இருந்தாலும் ஒரு சர்டன் ஸ்டேஜ் தாங்க அரவிந்த். இப்போ நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு you have got everything in your favour. இப்ப சிபி ராதாகிருஷ்ணன் பாருங்க, வாயமூன்னு இருந்தார், துணை ஜனாதிபதி ஆயிட்டார். தமிழிசை சவுந்தரராஜன் வாயமூன்னு இருந்தாங்க, governor 2 ஸ்டேட்ஸ். அதே மாதிரி எல் கணேசன், அதே மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. இவரும் கொஞ்சம் பொறுத்தால் பூமி ஆழ்வார்.
அப்ப எதுவுமே பேசிடக்கூடாது ஒரு கட்சியில நம்மளுக்கு ஒரு இருக்கு.
அப்படி அரசியல் அதுதானுங்க, அரசியல் அதுதானுங்க. அரசியல் இப்ப பாருங்க, துரைமுருகன் தன்னுடைய ஸ்டேச்சருக்கு இருந்தாலும் பேசுறாரு, கடைசியில் அவரையும் வாய மூட வச்சுட்டாங்களே.
ஆமா ஆமா.
எத்தனை பேர் பழனிவேல் தியாகராஜனோட பேசாத பேச போறாங்க. 30,000 கோடி மகனுக்கு மருமகனுக்கு இருக்குன்னு சொல்லி விட்டார். அது பிசி, அதை வந்து நான் கேள்விப்படுறேன், டெல்லியில அந்த பிரவீன் சக்கரவர்த்தி என்று கொள்ளக்கூடிய காங்கிரஸ்காரர்கிட்ட தான் பேசினாரு, அதை வந்து அவர் தான் வெளியிட்டார்ன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை நிரூபணம் செய்ய மட்டும் ஒன்றும் பிரவீன் சக்கரவர்த்தி டினை பண்ணணும், இல்லை அப்படின்னா நம்ம பிடிஆர் டினை பண்ணணும். anamalai பேசுறதை விட பிடிஆர் நல்லா பேசுறாருன்னு கட்சியில வச்சிருக்காங்க, ஒதுக்கிட்டாங்க பாருங்க. அதே மாதிரி அதிக நிதி அமைச்சர்லேருந்து எடுத்துட்டாங்களே பிடிஆர்.
டம்மி.
அதே மாதிரி anamalai வந்து இப்போ அவர் வந்து இப்போ நிச்சயமா புது பாஜக தலைவர் வந்தவுடன் anamalai க்கு தேசிய பொதுச் செயலாளர் கிடைக்கணும் அமித்ஷாவே ஓப்பனா சொல்லியிருக்காரு அரவிந்த். இன்னும் நீங்க என்ன வேணும் உனக்கு?
Annamalai போன்று படித்தவர்களோ அல்லது அவருக்கு இருக்கக்கூடிய கிளாரிட்டி தமிழ்நாட்டில் சில பாஜக தலைவர்களுக்கு தான் இருக்கு, பலருக்கு இல்லை என்பதை ஒற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்கு எந்த சப்ஜெக்ட்லையும் பேசுறதுக்கு நல்ல ஆர்டிகுலேஷன் இருக்குது, அவருக்கு நல்ல கிரிப் இருக்குது சப்ஜெக்ட்ல. காரணம், he was controlling one district in Karnataka as a police officer,
Superintendent of police.
so SP. அதனால அவருக்கு நல்ல கருத்து இருக்கு. இருந்தாலும் அவர் வாழ்க, அவருக்கு இருக்கக்கூடிய எதிர்காலம் பிரைட்டா தான் இருக்குது. அவரோட இருக்கக்கூடிய இளைஞர்களை அவர் அதாவது எக்ஸ்போஸ் பண்ண மாட்டார் என்ற நம்பிக்கை பலருக்கு இருக்கிறது.
சார், கடைசியா ஒரு கேள்வி சார். சார், இப்ப இருக்கிற அந்த ரோட் ஷோங்கிற அந்த ஒரு பிம்பம் ஒன்று இருக்குல்ல சார், அது அரசியல்வாதிகளுக்கு மக்களிடையே ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துமா?
படுத்தாது.
எந்த விஷயத்துல அது ஓட்டா கன்வெர்ட் ஆகாது?
ஆகவே ஆகாது. அது விஜய்க்கா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், உங்களுக்கு அந்த சாலிட் ஓட் பேங்க் இருக்குது அரவிந்த். ஒரு 60% பிட்வீன் dmk அண்ட் ADMK இருக்குது பாருங்க தமிழக அரசியலில். முதல்ல 80 இருந்து 70 ஆச்சு, இப்போ 60 ஆயிடுச்சு என்னுடைய கஸ்டிமேஷன்ல. 65ன்னு கூட வச்சுங்க, இது 30 35 23 40 அப்படிதான். அந்த 65 டெடிகேட்டட் ஓட்டர்ஸ் அங்கங்க போவாங்க. ஆனா ஓட்டு போடும்போது ரெட்டை இலைக்கும் சூரியனுக்கு தான் போடுவாங்களே தவிர விஜய்க்கு போட மாட்டாங்க. டார்ச் லைட்டுக்கோ குக்கருக்கோ பலாப்பழத்துக்கோ போட மாட்டாங்க, மாம்பழத்துக்கோ போட மாட்டாங்க. மாம்பழம் ஓட்டு போடுறவன் வந்து உதயசூரியனுக்கு போட மாட்டாங்க, ரெட்டை இலைக்கு போட மாட்டாங்க. ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் டெடிகேட்டட் ஓட்டர்ஸ், கமிட்டட் ஓட்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு கட்சிக்கும். இந்த ரோட் ஷோல வருதெல்லாம் கும்பல் கண்டிப்பாக ஒரு ஆர்வத்துடன் இருக்கார்கள், பேச்சை கேட்பதற்கு இருக்கிறார்கள். அதுதானுங்க ஜனநாயகம் அரவிந்த். இப்ப நீங்க கேட்கிறீங்க, ராகுல் காந்திக்கு நல்ல கூட்டம் வடநாட்டுல வந்திருந்து கடைசியில் தோத்து போயிட்டாருங்களே 3 தடவை. அவர் சொல்லாத பொய்யா, அவர் சொல்லாத எதுவா? அவங்க நரேந்திர மோடியினுடைய அம்மையாரை பற்றி பல வீடியோக்கள் போட்டாங்க. என்ன ஆச்சு பாருங்க, it boomerang on them. இன்னைக்கு பட்னா ஹைகோர்ட் சொல்லிடுச்சு அந்த வீடியோவை எடுங்கன்னு சொல்லிட்டு எடுக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
கண்டிப்பா சார். சார், இதே மாதிரி அடுத்த வாரம் ஒரு அரசியல் களத்துல சூடா பார்ப்போம் சார். ஏன்னா வாரம் வாரம் இதுக்கப்புறம் வரும் சார். ஏன்னா அரசியலோட ஹீட் வந்து, தேர்தல் ஹீட் வந்து கிட்ட நெருங்கிக்கிட்டே இருக்கும்.
ஆனாலும் என் மனதில் ஒரு மன நிம்மதி, மன சந்தோஷம் என்ன என்று கேட்டால், yellowbench நேயர்களுக்கு அரவிந்துடன் சென்ற வாரம் பேசியது பல வைரலாக போகிவிட்டது, பல காமெண்ட். அதுதானுங்க ஜனநாயகம். நம்ம சொல்றது என்ன திட்டுங்க, அரவிந்த திட்டுங்க, மாற்று இல்லை. உங்களுக்கு தாடிக்காராங்கிறாங்க, நாமக்காராங்கிறாங்க, அதெல்லாம் பரவாயில்லை, எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. எத்தனையோ பார்த்தாச்சு, இதெல்லாம் யார் செய்கிறார்கள் என்று தெரியும், அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போகணுங்க. அந்த மாரி பார்த்தீங்கன்னா சென்ற வீடியோவும் இந்த வீடியோவும் நன்றாக இருந்தது, பொதுமக்கள் வரவேற்கிறார்கள்.
கண்டிப்பா சார்.
செய்திக்கு தாகம் இருப்பதை இது உணர்த்துகிறது.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
இல்லாம எதுக்கு பார்க்குறாங்க? பார்த்துட்டு அப்புறம் தான் காமெண்ட் போடுறாங்க. நீ you don't see it.
ஆமா, கமெண்ட் பண்றேன்.
ராஜகோபால்னையும் அரவிந்தையும் வெறுக்கணும்னா பார்க்காதீங்க. எல்லோ பெஞ்சு போடுங்க.
ஆமா.
எதுக்கு பார்த்துட்டு காமெண்ட் அடிக்கிற? ஆக மொத்தம் உங்களுக்கு அரிப்பு இருக்குது இல்ல, பசி இருக்குது இல்ல, தாகம் இருக்குது இல்ல.
ஆமா.
ஆக மொத்தம் நாம் உணர்ச்சிகளை ஊக்குவிக்குவதை தவிர இருக்கக்கூடிய யதார்த்த நிலைமைகளை பிட்டு பிட்டு வைக்கிறோம். அதற்கு யதார்த்த பதில்கள் வந்தால் வரவேற்கிறோம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து அரவிந்த்.
மிக்க நன்றி சார்.
நன்றி.